ஹாய் வியூவர்ஸ், வீட்லேயே சூப்பராக வந்து தக்காளி ஜாம் பண்ணலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பத்து பன்னெண்டு தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியவே எடுத்திருக்கேன். இதை நார்மலாக நம்ம கடையில் வாங்குகிற தக்காளி தான். தக்காளியும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதை வந்து நல்லா சூடு வந்து நல்லாவே ஆறட்டும். இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் அந்த தோலெல்லாம் உரிச்சு எடுத்துக்கோங்க. சூட்டு இப்போ இது எல்லாமே ஒரு சில வந்து சூடு நல்லா ஆற விட்டுட்டேன். ஆற விட்டுட்டு இதோட பீலும் நல்லாவே நான் இப்போ நான் உரிச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதை ஜாரில் வந்து நல்லாவே நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா ஜாரில் வந்து இதை நல்லா நைஸாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜாம் வந்து நல்லா நைஸாக வேணும் அப்படின்னா நீங்கள் நைஸாக அரைச்சிக்கோங்க. இல்லை எனக்கு வந்து கொர கொரப்பாக ஒரு ஒன்றும் பாதியமாக வேணும்னா அப்படின்னாலும் நீங்கள் அரைச்சி எடுத்தும் பண்ணலாம். நான் வந்து நைஸாக தான் அரைச்சி எடுத்துப்பேன். அதுக்கப்புறமா இதுக்கு வந்து என்னென்ன தேவை அப்படின்னா டேட்ஸு, அதுக்கப்புறம் பாதாம் முந்திரி வச்சுருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு வந்து நான் பட்டை ஏலக்காய் கிராம்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா நான் வந்து நல்லா சூடு ஆனதுக்கப்புறமா நான் வந்து நல்லா அரைச்சும் நான் பேஸ்ட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாய் நல்லா சூடாக நல்லா கடாய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா நான் இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டதுக்கப்புறமா நான் கட் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன் பாதாம் முந்திரி, இது ரெண்டுமே வந்து நல்லா இதில் நெய்யில் வந்து நல்லா வறுத்து எடுத்துருக்கேன். பாதாம் முந்திரி நல்லாவே நான் ப்ரௌன் கலரில் மாறணும். இது நல்லா ப்ரௌன் கலரில் மாறினதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இது ஒரு சைடில் நம்ம மாற்றி எடுத்ததுக்கப்புறமா அதே நெய்யில் நம்ம வச்சுருக்க அந்த பட்டை ஏலக்காய் கிராம்பு, நான் ரெண்டு பட்டை, ஒரு சின்ன துண்டு ரெண்டு பட்டை, மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு போட்டிருக்கேன். இது போடு இது போட்டு செய்யும் போது ஜாம் நல்லா ஃப்ளேவர் சூப்பராகவே இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளியை வந்து இதிலே வந்து அப்படியே சேர்த்துட்டு இது செய்கிறதுக்கவே மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். இதை ஒரு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லாவே கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு அஞ்சு ஆறு டேட்ஸ் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து அந்த சீட்லாம் எடுத்துகிட்டு அது உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அதுலேயும் வந்து நல்லா போட்டு கிளறி விட்டுக்கோங்க. இந்த டேட்ஸும் போட்டுட்டு இதையும் வந்து நல்லா கிளறி விட்டு இதுவும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் வந்து நமக்கு தேவையான சுகர் வந்து இந்த டைமில் தான் ஆட் பண்ணிக்கணும். இந்த டைமில் வந்து கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த சுகரை வந்து கொஞ்சம் நல்லா தூக்கி கொடுக்கும். லைட்டாக ரொம்ப சிட்டிக்கான சால்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து சுகர் வந்து உங்களுக்கு எவ்வளோ சுகர் வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் வந்து உங்களுக்கு அதிகமாக நல்லா ரொம்ப இனிப்பாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் மைல்டாக இருந்தால் போதும் அப்படின்னாலும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சுகருமே ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லாவே கிளறி விட்டுக்கோங்க. இப்போது எனக்கு எனக்கு வந்து சுகர் கொஞ்சம் பத்தலை, அதனால் வந்து நான் திரும்பி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இதையும் நல்லா சேர்த்துட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வந்து நல்லா வேக நல்லா கொதிக்க விட்டு வேக விடுங்க. அது இப்போ அந்த தக்காளியோட பச்சை வாசனை எல்லாமே போயிடும். இப்போ நமக்கு சூப்பராக ஜாமும் ரெடி ஆகிடுச்சு. இது செய்கிறதுக்கு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸே போதும். ஃபைனலாக இப்போ ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பாதாம் முந்திரி இது லாஸ்ட்டாக ஃபைனலாக போட்டுக்கோங்க. ஒரு சூப்பரான தக்காளி ஜாமும் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃபேமிலிஸ், இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.